வணக்கம். தமிழ் இலக்கியத்தில் நவீனத்துவத்தின் வித்துக்கள், ஐரோப்பியர் காலம் குறித்த தேடல் என்ற தலைப்பிலே முன்னாள் டிரினிட்டி காலேஜ் தமிழ்துறை தலைவரும் தமிழ் ஆய்வாளருமாகிய இரா. சிவலிங்கம் அவர்கள் எழுதிய ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்றுதான் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். தமிழ் இலக்கிய வரலாற்றில் 20ஆம் நூற்றாண்டு மறுமலர்ச்சி காலம் ஆகும். மறுமலர்ச்சி என்பது புதிய வாழ்வின் தொடக்கம் எனலாம். தமிழர் சமுதாயத்தில் அடக்கி ஒடுக்கிக் கொண்டிருந்த கட்டுத்தளைகளையும் கடும் நோன்புகளையும் உதறி தள்ளிவிட்டு உத்வேகத்துடன் இலக்கியங்கள் தோன்றிய காலம் இது எனலாம். இக்காலத்தில் தோற்றம் பெற்ற இலக்கியங்களுள்ளே நாவல், சிறுகதைகள், தன்னுணர்ச்சி கவிதைகள், நாடகம், திறனாய்வு போன்றவற்றை சுட்டலாம். இந்நவீன வடிவங்களை கடந்த காலங்களில் தோற்றம் பெற்ற இலக்கியங்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவன காலம், எளிமை, பொதுமக்கள் சார்பு, வரலாற்று நோக்கு, புதுமை விளையும் போக்கு, சமய சார்பின்மை என்பனவாகும். இத்தகைய புதிய போக்குகளுக்கு அத்திவார விடும் முயற்சி 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே தோற்றம் பெற்றுவிட்டன. அவை பற்றி நோக்குவதே இந்த கட்டுரையின் நோக்கமாகும். 20ஆம் நூற்றாண்டின் மாபெரும் தமிழ் கவிஞனான பாரதி புதுமை ஈடுபாடும் நவீன நோக்கும் கொண்டு திகழ்ந்தான். வேதகால சிந்தனை மரபின் வழிவந்த பாரதியை தமிழ்நாட்டின் ஆளுமைகளான இளங்கோ, கம்பன், வள்ளுவன், முத்துத்தாண்டவ முதலியார், கோபாலகிருஷ்ண பாரதியார், ராமலிங்க அடிகளார், வேதநாயக சாஸ்திரிகளார், அண்ணாமலை செட்டியார், சித்தர்கள் போன்றோர் உருவாக்கினர் எனலாம். இவற்றோடு பள்ளு, குறவஞ்சி போன்ற இலக்கியங்களும் அவரை கணிசமாக பாதித்தன. இத்தகையவரிடம் காணப்பட்ட புதுமை நோக்கின் விளைவாகத்தான் தனது பாஞ்சாலி சபத முன்னுரையில் எளிய பதங்கள், எளிய நடை, எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தம், பொதுஜனங்கள் விரும்பும் மெட்டு இவற்றினையுடைய காவியம் ஒன்று தற்காலத்தில் செய்து தருவோன், நமது தாய்மொழிக்கு புதிய உயிர் தருவோன் ஆகின்றான். ஓரிரண்டு வருஷத்துக்கு நூற்பழக்கமுள்ள தமிழ் மக்கள் எல்லோருக்கும் நன்கு பொருள் விளங்கும்படி எழுதுவதுடன் காவியத்திற்குரிய நயங்கள் குறைவுபடாது இருத்தல் வேண்டும் என குறிப்பிட்டார். பொது ஜனங்கள் என்ற சொல்லால் ஓரிரண்டு வருஷத்துக்கு நூலறிவு மிக்க சாதாரண வாசகனையும் இனங்கொண்டிருந்தார். இன்றைய நவீன இலக்கிய கர்த்தாக்களின் அடிப்படை பிரச்சினைகளில் ஒன்று பொதுமக்கள் சார்ந்த தரமானவற்றை படைக்க வேண்டும் என்பதாகும். இதனாலேயே ஆக்க இலக்கிய கர்த்தாக்கள் பரந்துபட்ட வாசகர் கூட்டத்தை மனம் கொண்டே எழுத வேண்டியவர்களாயுள்ளனர். இத்தன்மை நவீன இலக்கியத்தின் அப்படைப்புகளில் ஒன்றாக மட்டுமன்றி எத்தனையோ பிரச்சினைகளுக்கு ஊற்றாகவும் உள்ளது. பொதுமக்கள் சார்ந்த போக்கினை 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் தோற்றம் பெற்ற இலக்கியங்களிலே பார்க்க காணலாம். இதனை 18ஆம் நூற்றாண்டிலிருந்து தமிழ் இலக்கியத்திலே பொதுமக்கள் சார்ந்த இலக்கிய வடிவங்கள் பல தோன்றலாயின. நாடகப்பாங்கும் இசைப்பாங்கும் கொண்ட இவ்விலக்கியங்கள் வித்துவச்சருக்கும் வீண் அலங்காரமும் பகட்டும் படாடோபமும் மெலிந்த இலக்கிய நெறிக்கு எதிர்விளைவாக தோன்றி 20ஆம் நூற்றாண்டு இலக்கியத்துக்கு முன்னறிவிப்பு கொடுத்து நின்றன. ஆதீனங்களும் மடங்களும் ஆதரித்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போன்ற மகா வித்வான்கள் கல்வியுலகில் கம்பீர நடைபோட்டு திரிந்த சூழ்நிலையில் தெருப்பாடகராக புற எல்லையில் நின்றவர்களே இப்புதிய வடிவங்களை படைத்திருந்தனர் என்பர் கைலாசபதி. இத்தகைய பாடகர்களையே பாரதியும் பின்பற்றினார். மடாலயங்களிலும் சமஸ்தானங்களிலும் தங்கி வாழ்ந்தோரே அன்றி தனியார்களாக இருந்த கோபாலகிருஷ்ண பாரதியார், அண்ணாமலை ரெட்டியார், ராமலிங்கம் முதலியோரை பாரதி உள்வாங்கியிருந்தார். இத்தகையோர் பொதுமக்கள் சார்ந்த இலக்கிய கர்த்தாக்களாக இருந்தமையினாலேயே பாரதி தனது முன்னோடிகளாக கொண்டார் எனலாம். சமண பௌத்த மதங்களுக்கு எதிராக சமுதாயத்தை திசை திருப்ப உணர்ச்சிகரமான ஓர் இயக்கம் நடத்தப்பட்டது. பொதுமக்களை பிணிக்கவல்ல உத்திகள் கையாளப்பட்டன. சமுதாயத்தின் ஆதரவை திரட்ட சமுதாய நிகழ்ச்சிகளையும் பழக்க வழக்கங்களையும் அடியொற்றி பக்தி இயக்க பாசுரங்கள் பாடப்பட்டன. இவ்வியக்கம் அதன் ஆரம்ப காலத்திலே வெகுசன இயக்கமாக தோற்றமளித்தது. ஆவுரித்து தின்னும் புலையர் கூட சிவபிரானின் அன்பராக்கப்பட்டனர். அத்தகைய சூழலில் அரணடியார்களும் ஆழ்வாரும் மக்களின் கலாசார வகைகளையும் பாடல் வடிவகங்களையும் தமது இலக்கியத்தில் புகுத்தினர். கழல், பந்து, அம்மானை, சுண்ணமிடித்தல், சாழல், தெள்ளேணம், பூக்கொய்தல் ஆகிய நிகழ்ச்சிகளுக்கு பாடல் வடிவங்களையும் கையாண்டனர். இவை மட்டுமன்றி நாட்டுப்பாடலில் சில அம்சங்களான ஒரே எழுத்தும் ஒரே சொல்லும் திரும்ப திரும்ப வருதல், இயைபு, பழமொழி, விடுகதை, மக்கள் புழக்கச் சொற்கள் போன்றவற்றை கையாண்டனர். பல்லவர் காலத்தில் காணப்பட்ட இத்தகைய போக்கு சோழர் கால இலக்கியமான தொண்டர் புராணத்திலும் பிரதிபலிப்பதை காணலாம். திருநாளை போவார் புராணம் மூலம் நந்தனார் எனப்படும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரின் வரலாற்றை சேக்கிழார் பாடினார்.
அத்தோடு புளியசேரி பற்றிய சித்தரிப்புகளும் காணவசேரி, மருத நில வளம், ஊர்சேரி போன்ற பகுப்புகளும் குறிப்பிடத்தக்கன. சோழர் காலத்தில் காணப்பட்ட நிலக்கிழார் மேலாதிக்கத்தையும் அவர்களுக்கு கீழே வேளாண்மை உழைப்பாளர்களாக புலையர் என்ற சமூகத்தினர் ஏழ்மை நிறைந்த வாழ்க்கையை சிறு குடிசைகளில் நடத்தியதையும் சித்தரிப்பதில் சேக்கிழார் முன்னோடியாக விளங்கினார். பொதுமக்கள் பற்றிய உணர்வுகளை மேலோட்டமாக மனிதாபிமான அடிப்படையில் இலக்கியங்கள் சித்தரித்தன. ஆயினும் பள்ளு, குறவஞ்சி ஆகியவையே அடிநிலை மக்களை பாத்திரமாக கொண்டு அமைந்த இலக்கியங்கள் ஆகும். குறவன், குறத்தி போன்ற அடிநிலை பாத்திரமாக இலக்கியத்தில் இணைக்கப்படுகின்றன. உயர்மட்ட பாத்திரங்களின் சிறப்பினை புலப்படுத்தும் வகையிலே இம்முயற்சி இடம்பெற்ற போதும் ஆசிரியர்களின் பொதுமக்கள் சார்ந்த உணர்வினை இவ்வாக்கியங்களில் காணலாம். பொதுமக்கள் சார்பு இலக்கியம் என்ற வகையில் அம்மக்களின் வதிவிடங்களான சேரிகள், அடிமை நிலை, ஏழ்மை நிரம்பிய வாழ்வு பின்னணி என்பன தெளிவாக காட்டப்பட்டுள்ளன. அத்தோடு பண்ணைக்காரர் பற்றிய குரூரமான சித்தரிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு வளர்ச்சியடைந்துள்ள பழைய இலக்கியங்கள் 19ஆம் நூற்றாண்டின் பின் தேக்க நிலை எய்திய போதும் பொதுமக்கள் சார்பான அதன் அடிப்படை பல்வேறு கவிஞர்கள் வாயிலாக 20ஆம் நூற்றாண்டை வந்தடைந்தது. மேலவே குறிப்பிட்டது போல கோபாலகிருஷ்ண பாரதியார், அருணாசல கவிராயர், அண்ணாமலை ரெட்டியார், ராமலிங்க சுவாமிகள், முத்து தாண்டவர், வேதநாயகம் சாஸ்திரியார் போன்றோர் மூலமாக இந்நூற்றாண்டின் யுகக்கவி பாரதியிடம் சங்கமித்ததோடு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என பாடவும் வைத்தது. இதன் தொடர்ச்சி பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இன்றைய புது கவிதையாளர், நாவலாசிரியர், நாடகாசிரியர் வரை பிரதிபலிப்பதை நாம் காணலாம். நவீன கால பகுதியின் தோற்றத்தை குறிக்கும் காலக்கோட்டினை 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி அளவில் வரைந்து கொள்ளலாம். நூற்றாண்டிலேதான் அச்சியந்திரம் என்ற மகத்தான சாதனம் தமிழ் இலக்கிய போக்கிலே பாரிய மாறுதல்களை தோற்றுவித்தது. சில ஐரோப்பிய பாதிரிமாரின் ஏகபோக உரிமையாக இருந்த அச்சியந்திரத்தை சுதேசிகளும் பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டது. இதன் விளைவாக ஏட்டுச் சுவடிகளில் முடங்கி கிடந்த பழந்தமிழ் இலக்கண இலக்கிய சாஸ்திர நூல்கள் சொற்ப விலையில் ஆயிரக்கணக்கான பிரதிகளாக நடமாடும் சூழ்நிலை தோன்றியது. இது இலக்கியத்தின் பண்பிலும் பாரிய மாற்றத்தை தோற்றுவித்தது. பிரபுக்கள், ஜமீன்தார்கள், சிற்றரசர்கள், மடாதிபதிகள், கணக்காயர்கள் மட்டத்தில் மட்டும் வழங்கிய இலக்கியம் ஓரளவு பொதுமக்கள் மட்டத்திற்கும் பரவ வழி பிறந்தது. இதனால் பத்திரிகைகளும் பாடநூல்களும் அச்சிடப்பட்டன. கல்வி படித்தோர் மட்டத்திலிருந்து பாமர நிலைக்கு பரவியது. படித்தோர் மட்டுமே வாசகர் என்ற நிலை மாறி கல்வி அறிவு அதிகம் இல்லாதோரும் வாசகராகும் தகுதியை பெற்றனர். இதன் விளைவாக வாசகர் வட்டம் பெருக வாசகரை மனம் கொண்டு எழுத வேண்டிய நிலை தோற்றம் பெற்றது.
நாவலாசிரியரின் பிறப்பு, வளர்ப்பு, கல்வி, கேள்வி, அறிவுத்தகைமை, மாண்பு என்பவற்றை மனம் கொண்டே நூலை போற்றிய நிலை மாறி நூலாசிரியர் யாருக்கு எழுதுகிறான் என்ற வினா முதன்மை பெற்றது. வாசகர் கூட்டத்தை நன்குணர்ந்து எழுதுபவனே ஆற்றல் மிக்க எழுத்தாளராக கருதப்பட்டான். இதன் பயனாக எளிமை போன்ற கோட்பாடும் தோற்றம் பெற்றது. 20ஆம் நூற்றாண்டு இலக்கியங்களின் முனைப்பான தன்மையாக இது விளங்குகின்றது. இதன் ஊற்றை நாவலர் காலத்திலிருந்தே நாம் அவதானிக்கலாம். இந்திய மொழிகளுள் முதன் முதலாக உரைநடை வளர்ச்சி கண்டது தமிழ் மொழியிலேயே ஆகும். ஐரோப்பியர் வருகை காரணமாகவே தமிழுக்கு இத்தகைய வாய்ப்பு கிடைத்தது. இதனை தமிழ் உரைநடை இப்பொழுதுதான் வடிவம் பெற்றுக்கொண்டிருக்கின்றது. எனவே அதனை செம்மையாக உருவாக்குவதற்கு திட்ப நுட்பம் வாய்ந்த அறிஞர்கள் முயல்வார்களேயானால் அம்முயற்சி பயன் தரும் என எம் வின்சிலோ எனும் பாதிரியார் குறிப்பிட்டார். இவ்வாறு தளர்நடை நடந்த உரைநடைக்கு நாவலர் சிறு பிள்ளைகளின் வயது, பக்குவம், தராதரம் என்பவற்றை அனுசரித்து எழுதப்பட்ட புத்தகத்திலிருந்து பெரிய புராணம் சூசனம் வரை பல்வேறு தரப்பட்ட வசன நடைகளை எழுதி புதுநெறி காட்டினார். மட்டுமன்றி இளம் மாணாக்கரின் அறிவு வளர்ச்சியை மனங்கொண்டு வசன இலக்கண நூல்களையும் எழுதி வெளியிட்டார். 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் செய்யுள் வடிவில் இருந்த புராண இதிகாச கதைகளை உரைநடையில் தரும் முயற்சி தோன்றியது. ராமாயணம், பாரதம், பெரிய புராணம், கந்தபுராணம் ஆகியவற்றை பொதுமக்களிடம் பரப்பும் பணியில் சிலர் ஈடுபட்டனர். எழுத படிக்க தெரிந்து சிறிதளவு கல்வியறிவு உடையோரும் கற்று பயனடையும் வகையிலே செய்யுள்களின் கருத்தை தொகுத்து வசனம் என்ற பெயரில் எழுதினார். இதன் விளைவாக பனையோலை சுவடிகளில் மயங்கி கிடந்த தமிழ் இலக்கிய உரைநடை புதிய தளத்தில் தனது சுவடுகளை பதிக்கத் தொடங்கியது. இதற்கான பணியில் ஈடுபட்ட கிறிஸ்தவ பாதிரிமார் விதந்து போற்றத்தக்கவர். சமய போதனை போக்கும் தர்க்க நெறித்திறமும் அவர்தம் உரைநடையின் பொது பண்புகளாயின. பழைய உரையாசிரியரது நடையையே அவர்கள் பயன்படுத்தினர். இத்தகைய பாதிரிமாருள் படைப்பாற்றல் பெற்றிருந்த வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை என்ற அங்கத நூலை படைத்து தமிழிலே உரைநடையில் ஆக்க இலக்கிய வளர்ச்சிக்கான நவீன வித்தையிட்டார். அறிவியல் சார்ந்த நூல்கள் காணப்பட்ட காலத்தில் வயிறு குலுங்கச் சிரிக்க வைக்கும் எளிமையும் நகைச்சுவையும் வாய்ந்த அவரது கதை இவரை நவீன நகைச்சுவை எழுத்தாளரின் முன்னோடியாக ஆக்கியது. தமிழ் வரி வடிவத்தில் அவர் புகுத்திய மாற்றங்கள் உரைநடையில் ஆக்க இலக்கியம் படைப்பதற்கான வசதியை ஏற்படுத்தின. 20ஆம் நூற்றாண்டின் ஆக்க இலக்கிய முயற்சிகளுக்கு உரைநடை கட்டியம் கூறி நின்றது போன்று இந்நூற்றாண்டின் அறிவியல் வளர்ச்சிக்கான முற்படி முயற்சிகளும் சென்ற நூற்றாண்டிலேயே கால்கோளாக தொடங்கின.
1864 கிரீன் என்பவரின் முயற்சியால் அங்காதிபாதம், கெமிஸ்தம், மனுஷஹரணம், ரணவைத்தியம் போன்ற நூல்கள் அச்சிடப்பட்டன. இவை தவிர வீச கணிதம், பூமி சாஸ்திரம் போன்ற நூல்களும் தமிழில் எழுந்தன. 1850ஆம் ஆண்டு தமிழிலே விஞ்ஞானம் தரும் முயற்சியில் ஈடுபட்ட கிரீன் வைத்தியர், நான் மேற்கொண்டுள்ள இம்முயற்சியானது தமிழில் மேனாட்டு வைத்தியம் பரவ ஓர் அத்திவாரமாகவும் ஆரம்பமாகவும் அமைதல் வேண்டுமென விரும்புகின்றேன் என மனம் திறந்துரைத்தார். இதிலிருந்து 20ஆம் நூற்றாண்டின் நிலைமைகளை விளங்கிக் கொள்ளலாம். இந்த நூற்றாண்டின் கவிஞன் பாரதி புது புது விடயங்கள் தமிழ்மயமாக்கப்படல் வேண்டும் என்பதில் அதிக அக்கறை கொண்டிருந்தான். மேற்கு திசையில் விருத்தியடைந்த விஞ்ஞான நுட்பங்களை தமிழ் மக்கள் அறிந்து பயன்பெறுதல் வேண்டும் என்ற வேட்கையில் உந்துதலால் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று ஆணையிட்டார். இதனை வெறுமனே பாரதியின் குரலாக எண்ண முடியாது. காலத்தின் தேவையாக எழுந்த பிரச்சினைகளுக்கு தன்னுணர்வு மிக்க சிந்தனையாளரை கொண்டு தமிழ் சமூகம் அளித்த பதில்களே இவையாகும். 20ஆம் நூற்றாண்டின் நவீன இலக்கிய வளர்ச்சிக்கு காலாக அமைந்த அம்சங்களுள் சென்ற நூற்றாண்டில் வளர்ச்சியடைந்த பதிப்புத்துறை முயற்சிகள் முக்கியமானவையாகும். இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழின் மறுமலர்ச்சிக்கான ஆக்க வேலைகளில் ஈடுபட உ.வே. சாமிநாதையர் பதிப்பு முயற்சிகளில் ஈடுபட்டமையும், கனகசபை பிள்ளை 1090 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம் என்னும் நூலை எழுதியமையும், பாரதி போன்றோர் ஆராய்ச்சி நூல்கள் வெளியிட்டமையும் தமிழ் இலக்கியத்தில் புதிய மாற்றங்களை தோற்றுவித்தன. இவற்றுக்கெல்லாம் மூலவராக விளங்கியவர் ஈழத்தைச் சேர்ந்த சி.வை. தாமோதரம் பிள்ளையாவார். 19ஆம் நூற்றாண்டின் ஆய்வியல் அறிஞர் ஆகிய இவர் தமிழ் இலக்கிய வரலாற்றில் வகித்த பாத்திரம் காத்திரமானது. அழிந்தும் சிதைந்தும் ஏடுகளில் உறங்கியும் கிடந்த பழந்தமிழ் இலக்கியங்களை ஆராய்ந்து புதுப்பித்து வெளியிட்டும் பதிப்புத்துறையின் முன்னோடியாக திகழ்ந்தார். நவீன இலக்கியத்தின் அடிப்படை அம்சங்களுள் வரலாற்று வாய்மை பற்றிய சிந்தனையும் ஒன்றாகும். தமிழ் இலக்கிய வரலாற்றை கால அடிப்படையில் அபேத காலம், அட்சர காலம், இலக்கண காலம், சமுதாய காலம், அநாதர காலம், சமணர் காலம், இதிகாச காலம், ஆங்கிலேயர் காலம், தற்காலம் என வகுத்து நவீன முறையொன்றை தொடங்கி வைத்தார். இவரது பகுப்பு முறை சில குறைபாடுகளை உடையதெனினும் வரலாற்று உணர்வும் கால நிர்ணயம் பற்றிய அறிவும் அவருக்கு இருந்தது.
20ஆம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கிய வரலாற்று முயற்சிகள் வளர்ச்சியடைய சி.வை. தாமோதரம் பிள்ளை அவர்கள் முன்னோடியாக அமைந்தார். ஆங்கிலேயர் வருகையால் நாட்டுக்கு கிடைத்த பேறுகளுள் நாவல் இலக்கியமும் ஒன்றாகும். இன்று வரலாற்று நாவல்கள், சமுதாய நாவல்கள், பிரதேச நாவல்கள் என நாவல் இலக்கியம் பெருவளர்ச்சி கண்டுள்ளது. இந்நவீன இலக்கிய வடிவத்தின் வித்து 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வேதநாயகம் பிள்ளையால் இடப்பட்டது. நாவல் முயற்சிகளில் ஈடுபட்ட பலரும் தமது படைப்புகளை அறிமுகம் செய்யும் போது தமிழில் புதிது புனைவதாகவே குறிப்பிட்டனர். தமிழில் முதல் நாவலை வெளியிட்ட வேதநாயகம் பிள்ளை தமிழில் இம்மாதிரி உரைநடை நவீனம் பொதுமக்களுக்கு இதுவரை அளிக்கப்படவில்லை. ஆகையால் இந்நூல் வாசகர்களுக்கு ரசமாகவும் போதனை நிறைந்ததாகவும் இருக்கலாம் என பெருமை கொள்கின்றேன் என குறிப்பிட்டமை மனங்கொள்ளத்தக்கதாகும். எனவே இலக்கியங்கள் போலவே தமிழ் நாடக இலக்கியங்களும் 19ஆம் நூற்றாண்டிலேயே தோற்றம் பெற்றுவிட்டன. 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் நாடக வளர்ச்சி வி.கோ. சூரிய நாராயண சாஸ்திரியோடு ஆரம்பித்த போதும் 19ஆம் நூற்றாண்டின் கடைசி பகுதியில் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை எழுதிய மனோன்மணியத்துடனேயே நாடக வரலாறு ஆரம்பமாகின்றது. 18ஆம் நூற்றாண்டில் குறவஞ்சி நாடகங்களும் பள்ளு நாடகங்களும் பெயர் பெற்றிருந்தன. இவற்றுள் முக்கூடற்பள்ளு, குற்றால குறவஞ்சி, மாரிமுத்து பிள்ளையின் நொண்டி நாடகம் என்பன முக்கியமானவை. இதை தவிர சீர்காழி அருணாசல கவிராயரின் ராம நாடகமும் கோபாலகிருஷ்ண பாரதியாரின் நந்தனார் சரித்திர கீர்த்தனையும் சிறப்பு பெற்றிருந்தன. 19ஆம் நூற்றாண்டின் பெரும்பாலான நாடகங்களை நாடகங்கள் என்று கூறுவதைக் காட்டிலும் கூத்துக்கள் என கூறுவதே பொருத்தமானதாகும். இத்தகைய சூழலிலே மனோன்மணியம் சிறப்பு பெறுகின்றது. தமிழ் நாடக உலகின் மற்றொரு ஒளிக்கோடாக திகழ்ந்தவர் பம்மல் சம்பந்த முதலியார். இவரது முதல் நாடகம் 1893ஆம் ஆண்டு வெளிவந்தது. அவர் அந்த நாடகத்தின் முன்னுரையில் தென்னாட்டுக்குரிய தமிழ் இலக்கியமானது இயல், இசை, நாடகம் என நமது முன்னோரால் மூவகையாக பிரிக்கப்பட்டிருந்த போதும் தற்காலத்தில் யாது காரணம் பற்றியோ நாடகத்தமிழ் அதிக வழக்கில் இல்லாமை கண்டு சிறியேன் எனது சிற்றறிவை கொண்டு லீலாவதி சுலோசனா அல்லது இரு சகோதரிகள் என்னும் ஒரு நவீன நாடகத்தை இயற்றினேன். தற்காலத்தில் உள்ள நிலைமைக்கு தக்கதாய் இருக்கும் வண்ணம் ஆங்கிலேய பாஷையில் உள்ள நாடகங்களின் தன்மை வாய்ந்ததாகவும் நம்மவர் எல்லோரும் வாசித்தறியும் படியும் எளிய உரைநடை வசனத்திலும் இந்நாடகங்கள் எழுதப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இவரது கூற்று 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நாடகம் பெற்றிருந்த வளர்ச்சியின் அளவை எமக்கு சுட்டுகின்றது. எனவே நாடக இலக்கிய வரலாற்றிலும் அதற்குரிய வித்து 20ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரே இடப்பட்டு விட்டது எனலாம். எனவே தொகுத்து நோக்குமிடத்து 20ஆம் நூற்றாண்டு நவீன இலக்கியத்துக்கான வித்துக்கள் முன்னரே இடம்பெற்று விட்டன எனலாம்.
என இந்த கட்டுரையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார் இரா சிவலிங்கம் அவர்கள். அவருக்கு மிக்க நன்றி.